Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை நம்ம எப்படி வந்து ஒரு ஆப்ஷன் ட்ரேடரில் நம்ம ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணி ஒரு கரெக்டான ஒரு கான்ட்ராக்டை வந்து கரெக்டான ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம எப்படி சூஸ் பண்ணுறது, பட் அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க நம்ம சப்ஜெக்ட்டுக்குள்ளே போகலாம்.
முதல்ல நமக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னால் என்னென்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு பர்டிகுலராக ஒரு இன்டெக்ஸில் ஸோ அந்த என்ன ஸ்பாட் ப்ரைஸ் இருக்கோ ஸோ அதில் இருந்து நமக்கு இந்த மணியாக இருந்தாலும் சரி, அட் the மணியாக இருந்தாலும் சரி, அவுட் ஆஃப் the மணியாக இருந்தாலும் சரி, ஸோ இதில் வந்து என்னென்ன அந்த கான்ட்ராக்ட்ஸஸில் வந்து உங்களுக்கு பை அண்ட் செல் நடக்கிற ஒரு டிரான்சாக்ஷன் தான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவோம். பட் இந்த சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா, change in open interest is a measure of the next increase or decrease in the total number of outstanding contracts in the futures or options market. It is a key metric that helps traders understand the market sentiment and positional price movements. இப்போ நமக்கு ஒரு பர்டிகுலரான ஒரு கான்ட்ராக்டில் இப்போ நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து கால் சைடும் ஏறி இருக்கு, புட் சைடும் ஏறி இருக்கு அப்படின்னா, பட் அதில் வந்து எந்த புட்டில் வந்து ஒருவேளை ரைட்டர்ஸ் இருக்காங்களா இல்லைனா காலில் வந்து நமக்கு ரைட்டர்ஸ் இருக்காங்களாங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து உங்களுக்கு அந்த அவுட்ஸ்டாண்டிங் கான்ட்ராக்ட்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து கண்டுபிடிச்சாதான் அதில் ரைட்டர்ஸ் வந்து எவ்வளோ இருக்காங்கங்கிறத நம்ம பார்க்க முடியும். பட் அந்த இடத்துல ரைட்டர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் வேல்யூ, அதாவது அந்த ஸ்பாட் ப்ரைஸோடைய லெவல்ஸ் வந்து உங்களுக்கு இப்போ புட்டில் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். அதாவது நமக்கு வந்து அந்த அவுட்ஸ்டாண்டிங் கான்ட்ராக்ட்ஸ் வந்து புட்டில் வந்து ஹெவியாக இருக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து உங்களுக்கு அந்த ஸ்பாட் ப்ரைஸை தாண்டி மேலே போக போகுதுன்னு அர்த்தம். அதே நேரம் கால் சைடில் வந்து அதே அவுட்ஸ்டாண்டிங் கான்ட்ராக்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து உங்களுக்கு கீழே போக போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா அங்கே அவங்க அந்த ஒரு பர்டிகுலர் ப்ரைஸில் உங்களுக்கு ரைட் பண்ணிவிட்டு இன்னும் கீழே இறங்கும்போது அந்த கான்ட்ராக்ட்ஸஸை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா க்ளோஸ் பண்ணுவாங்க, ஸ்கொயர் ஆஃப் பண்ணி க்ளோஸ் பண்ணுவாங்க.
ஸோ இப்போ நம்ம வந்து இன்ட்ராடேல வந்து இந்த சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து எந்த இடத்துல இருக்குங்கிறத நம்ம பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மார்க்கெட்டுடைய ட்ரெண்டையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். அதே நேரம் நம்ம ஒரு எந்த கான்ட்ராக்ட் நம்ம வாங்க போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு டைப் ஆஃப் மெத்தட்ஸ் வந்து வரும். அதாவது increase in open interest, decrease in open interest. இப்போ வந்து பர்டிகுலராக இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸில் உங்களுக்கு ஃபர்தராக நம்ம ட்ரேடு எடுக்க போகிற அன்னைக்கு உங்களுக்கு அந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு சேஞ்சஸ் நடந்திருக்கு, அதாவது இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் ஒருவேளை புதுசாக உங்களுக்கு உள்ள பேமெண்ட் வந்து வந்து அதை பை பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு ரைட் பண்ணியிருக்கலாம். அதே நேரம் உங்களுக்கு டிக்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா இப்போ நம்ம வந்து அந்த கான்ட்ராக்ட்ஸஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி இருந்த அந்த கான்ட்ராக்ட்ஸஸை ஸ்கொயர் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வெளியில் போகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா பர்டிகுலராக அந்த கான்ட்ராக்ட்ஸில் வந்து இப்போ நம்ம புட்டில் உங்களுக்கு டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் திரும்ப மேலே ஏற போகுதுன்னு அர்த்தம். அதே இது காலில் வந்து உங்களுக்கு டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் கீழே இறங்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ இப்படி நம்ம ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடில் வந்து நம்ம நமக்கு தேவையான நம்ம அந்த கான்ட்ராக்டை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை எக்ஸாம்பிளாக நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நிஃப்டியோடைய ஒரு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை வந்து நம்ம open interest plus change in open interest வந்து பார்க்கலாம். அதாவது இது வந்து பத்தாந்தேதி மார்ச் பத்தாந்தேதி நடந்த ட்ரேடிங்கோடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு, அதில் வந்து என்ன நடந்திருக்கு, அதுக்கப்புறமா நம்ம அதில் என்ன ஒரு என்ட்ரி பாயிண்ட்ஸஸ் வந்து நம்ம அந்த சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை வச்சு நம்ம எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் twenty two thousand six hundred காலில் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து ஹெவியாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் உங்களுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து ஹெவியாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. புட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand three hundred புட்டில் வந்து உங்களுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து ஹெவியாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ புட்டில் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதே நேரம் கால்லையும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ இதில் நம்ம வந்து என்ன டிசிஷன் நம்ம வந்து எடுக்க முடியும்? அதாவது இது வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு போகும். நீங்கள் இப்போ இதே இது அந்த சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிளியராக வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதாவது அவுட்ஸ்டாண்டிங் கான்ட்ராக்ட்ஸஸ் வந்து எதில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணிட்டோம்னா இப்போ பாருங்கள், twenty two thousand six hundred காலில் வந்து அவுட்ஸ்டாண்டிங் கான்ட்ராக்ட்ஸ் வந்து ஹெவியாக உள்ளே இருக்குது. அப்போது அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ரைட்டர்ஸ் வந்து உள்ளே வந்துட்டாங்க. Twenty two thousand six hundred காலை வந்து ரைட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போது மார்க்கெட் என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து மார்க்கெட் கீழே இறங்க போகுது. அதே மாதிரி சேமாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்து உங்களுக்கு அதே மாதிரி காலில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங் கான்ட்ராக்ட்ஸஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது ரைட்டர்ஸ் ஹெவியாக உள்ளே இருக்காங்க. இப்போ அதே நேரம் twenty two thousand three hundred வந்து புட்டில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கில் இருக்குது. அப்போ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து twenty two thousand three hundred வரைக்கும் மார்க்கெட்டாக இறக்கலாம். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு வந்ததுக்கப்புறம், அதாவது இது வந்து க்ளோசிங் மார்க்கெட்டில் எடுத்த சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் சார்ட்டுங்கிறதுனால உங்களுக்கு வந்து twenty two thousand three hundred வந்து புட்டு வந்து உங்களுக்கு ஹெவியாக அவுட்ஸ்டாண்டிங் காட்டுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் அங்கே அந்த கான்ட்ராக்டை இன்னும் க்ளோஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அப்போது உங்களுக்கு ஒருவேளை அந்த இடத்துல ஒரு ரைட்டிங் நடந்திருக்கு, அதாவது twenty thousand twenty two thousand three ஹண்ட்ரட்லேயும் நடந்திருக்கு. அப்போது உங்களுக்கு ஃபர்தராக அடுத்து உங்களுக்கு மார்க்கெட் என்ன ஆகலாம்னா ஒரு hundred to two hundred points வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நெக்ஸ்ட் டே வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அந்த ஓப் சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஸோ நம்ம அப்போ நம்ம அதோடைய ட்ராவல் பண்ணோன்னா ஸோ அன்னைக்கு என்ன சேஞ்சஸ் ஆகுதோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா திரும்ப ஒரு நம்ம ஆப்ஷன் ட்ரேடில் ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு குழப்பத்தை நமக்கு வந்து கொடுக்கலாம். பட் ஆனால் சேஞ்ச் இன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ரூட்டை வந்து நமக்கு போட்டு கொடுக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு பேப்பர் ட்ரேடுக்கோ இல்லை ஒரு விர்ச்சுவல் ட்ரேடுக்கோ இதில் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் தெரிஞ்சிச்சுன்னா இதை நீங்கள் ரியல் ட்ரேடுக்கு எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.